அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக மட்டுமே பேசுகிறேன். உனக்கு துயரத்தை தருவது இப்போதைய உன்னுடைய நிலை அல்ல. உனது தன்னம்பிக்கையை, உன்னுடைய தன்னம்பிக்கை குறைந்த தன்மையை, அதாவது அவநம்பிக்கையை நீ அறிந்து கொண்டிருக்கிறாய். எந்த அளவிற்கு உனக்கு அவநம்பிக்கை இருக்கிறது, உனக்கு எந்த அளவிற்கு நம்பிக்கை இருக்கிறது என்பதை தெரிந்து கொள். நீயே அதை உணர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த ஒரு ஏற்பாடு. உயிர் போனாலும் தானாக போகட்டும், தானாக போகட்டும். இருக்கும் வரை தொடர்ந்து போராடு. கோழையாக அழுது புலம்பாதே. தலைவலியாக இருந்தால் என்ன, தலை போகும் காரியமாக இருந்தால் என்ன? இந்த வாழ்க்கையிலே ஒரு தரம் மட்டுமே இந்த கடினமான பாதையை கடந்து போக போகிறாய். நீ நடுப்பகுதியை தாண்டி விட்டாய். இன்னும் இன்னும் கொஞ்ச தூரம்தான் சுமையை இறக்கி வைப்பதற்கு உனக்கு அவகாசம் இருக்கிறது. அதற்குள்ளாக அவசரப்பட்டு விடாதே. சோதனையை சகிக்கிறவன் பாக்கியவான். ஏன் என்று சொன்னால், சோதனை காலத்தில் அவனோடுதான் நீக்கமர நான் நிறைந்திருக்கிறேன். யாருக்கெல்லாம் சோதனை வருகிறதோ அந்த பிள்ளையோடுதான் நான் நீக்கமர நிறைந்திருக்கிறேன். பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராட தயாராகிறவன் பாக்கியவான். யுத்த களத்திலே அவன் சார்பாக நானே வந்து நிற்கிறேன், நானே வந்து நிற்கிறேன். எப்படி அர்ஜுனனுக்கு மகாதேவன் நின்றானோ அதுபோல என்னுடைய அர்ஜுனன் நீ, உனக்காக நான் இருக்கிறேன். இழிவுபடுகின்ற பொழுது, நீ இழிவுபடுகின்ற பொழுது, துன்பப்படுகின்ற பொழுது, அவமானத்தை சந்திக்கின்ற பொழுது நான் இருக்கிறேன். அந்த நேரத்திலே அவற்றையெல்லாம் நீ சந்தித்து வந்தாயானால் நீ பாக்கியசாலியாக மாறுவாய். அதை புண்ணியங்களாக மாற்றி நான் உன்னுடைய துயரத்திலே பங்கெடுத்து கொண்டு வருகிறேன். உன்னை நான் பாக்கியசாலியாக மாற்றுவேன். வெற்றி பெற்ற என் பிள்ளையாக மாற்றுவேன். உன்னோடுதான் வந்து கொண்டே இருக்கிறேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.